இன்னைக்கு நாம சிம்ம ராசி ஆண்கள், அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ், அவங்க எப்படி வாழணும், அவங்க வாழ்க்கையை எப்படி அணுகணும், இது எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அப்படிங்கிறப்பவே சிங்கம் தான், சீரும் சிங்கம். ரொம்ப உத்வேகம், ரொம்ப மானம், ரோஷம், மரியாதை, சூடு, சொரணை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், கோபம். ஆனால் அந்த கோபத்திலையும் ஒரு நியாயம் இருக்கும். எது ஒரு விஷயத்துலையுமே நீதி, நேர்மை, நியாயம் நிற்பாங்க. ஸ்ட்ரைட் ரூட் தான் அவங்களுக்கு பிடிக்கும். இந்த குறுக்கு வழி அவங்களுக்கு பிடிக்காது. இதனாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கும். ஆனால் நண்பர்கள் அப்படின்று விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருப்பாங்க. தன்னோட மனசை விட்டு பேசக்கூடிய அந்த நட்பு வட்டங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான் அவங்களுக்கு. ஏன்னா இவங்கள மாதிரியே ஜெனுவினான பர்சன்ஸ் கூட மட்டும்தான் இவங்களால ஒன்றி போக முடியும், ஜெல்லாக முடியும், பழக முடியும். எல்லாரோடையும் இணைஞ்சு போக இவங்களால முடியாது. ஏன்னா இவங்கள மாதிரி இவங்க மட்டும்தான். இன்னொரு முக்கியமான விஷயம், மனசுல வந்து எதையுமே அவங்களுக்கு வந்து வச்சுக்க தெரியாது. மாற்றி பேசவோ, மறைச்சு பேசவோ, ஒளிச்சு பேசவோ, அலங்கரித்து பேசவோ, இந்த தேன் தடவிய வார்த்தைகள்.